வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கையில் தான் இருக்கிறது. குறிப்பாக தபால் வாக்கு எண்ணிக்கையின் போது முகவர்கள் முழு கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னும், அது மட்டுமில்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படும் நிலையில பாஜக முகவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் வலியுறுத்தியிருக்காரு. இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேர்தல் வாக்குப்பதிவு முகவர்கள் பணி எத்தனை முக்கியமோ அதை விட ஒரு படி மேலானது வாக்கு எண்ணிக்கை முகவர் பணி என்பதை நாம் அனைவரும் அறிவோம். தேர்தல் பணிகளின் போது மேற்கொண்ட கடின உழைப்பின் பலன்களை உறுதி செய்யும் பொறுப்பான பணி வாக்கு எண்ணிக்கை முகவர் பணி. எனவே இந்த சிறப்பான கடமையை மேற்கொள்ளவிருக்கும் சகோதரர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னும், வாக்குப்பதிவு எந்திரத்தில் வாக்குகளை பதிவு செய்யும் பொத்தான்கள் அடங்கிய பாலட் பகுதி என்பது செயல்படும். கன்ட்ரோல் யூனிட் CU என்று அழைக்கப்படும் வாக்கு எண்ணிக்கை பதிவாகியிருக்கும் பகுதி எப்படி செயல்படும், VVPAT என்ற வாக்குகளை உறுதி செய்யும் ஒப்பகை சீட்டு என இவை அனைத்தையும் குறித்த அடிப்படையான விவரங்களை வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் நிச்சயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். வாக்குப்பதிவு எந்திரங்கள் பேலட் பகுதி வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு கொண்டு வரப்படுவதில்லை. கன்ட்ரோல் யூனிட் பகுதியும் VVPAT ஒப்புகை சீட்டு பகுதிதான் வாக்கு எண்ணிக்கையின் போது கொண்டு வரப்படும். ஒவ்வொரு கன்ட்ரோல் யூனிட் எந்திரத்திலும் பதிவாகியுள்ள வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் அறிய 2 அல்லது 3 நிமிடங்கள் ஆகலாம். ஒரு மணி நேரத்தில் 2 அல்லது 3 சுற்றுகளின் முடிவுகள் வெளியாகலாம். இவை அனைத்தும் சரியான வகையில் நடைபெறுகிறதா என்பதை உறுதி செய்யும் முக்கிய பொறுப்பு வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கையில் தான் இருக்கிறது. குறிப்பாக தபால் வாக்கு எண்ணிக்கையின் போது முகவர்கள் முழு கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னும், வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் முன்பாக நமது முகவர்கள் கண்ட்ரோல் யூனிட்டில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணும் வாக்குப்பதிவின் போது அந்த எந்திரத்துக்காக கொடுக்கப்பட்டிருந்த எண்ணும் ஒன்றுதானா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். எந்திரத்தில் வைக்கப்பட்டுள்ள முத்திரை நமது கண்முன்னே தான் திறக்கப்படுகிறது என்பதையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். மேலும் ஒவ்வொரு எந்திரத்திலும் பதிவான மொத்த வாக்குகளுடைய எண்ணிக்கை வாக்குப்பதிவு தினத்தன்று வழங்கப்பட்ட 17C படிவத்தில் குறிப்பிட்டுள்ள எண்ணிக்கையோடு ஒப்பிடுகிறதா என்பதையும் சரிபார்த்து கொள்ள வேண்டும். படிவம் 17C மற்றும் படிவம் 20 இரண்டிலும் வாக்குகள் எண்ணிக்கை ஒத்துகை போவதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். மேலும் படிவம் 20 குறிப்பிடப்படும் வாக்குகள் கூட்டப்படும் போது எண்ணிக்கையில் ஏதும் தவறில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இறுதியாக படிவம் 20இல் அனைவருக்கும் கையொப்பமிட்ட வெற்றி சான்றிதழ் வழங்கப்படும் வரை வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் வாக்கு எண்ணிக்கை முகாமில் இருக்க வேண்டும் அப்படின்னும், ஒவ்வொரு எந்திரத்தினுடைய வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் வெளியாகும் போதும் முகவர்கள் அந்த எண்ணிக்கையை குறித்து வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி மொத்த வாக்கு எண்ணிக்கை நிறைவடைந்ததுடன் 5 வாக்குப்பதிவு மையங்களை தேர்ந்தெடுத்து VVPAT எனப்படும் ஒப்புகை சீட்டுடன் பதிவான வாக்குகளை சரிபார்க்கும் பணி நடைபெறும். அதில் ஏதேனும் தவறாக இருந்தால் தலைமை முகவர் வழியாக மைய தேர்தல் அதிகாரியுடன் முறையிடலாம் அப்படின்னும், வாக்குப்பதிவு எந்திரத்தையும் VVPAT எந்திரத்தையும் சரிபார்த்து எண்ணிக்கையில் குளறுபடி இருப்பதை நிரூபிக்கப்பட்டால் குறிப்பிட்ட எந்திரத்தினுடைய வாக்கு எண்ணும் பணி நிறுத்தி வைக்கப்படும். எனவே அனைவரும் மிக கவனமாக இருக்க வேண்டும். மேலும் வாக்கு எண்ணிக்கை தினத்தன்று குறித்த நேரத்திற்கு முன்பாகவே நமது முகவர்கள் வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு செல்வது முக்கியம்.
வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கும் அறை அனைத்து கட்சி முகவர்கள் முன்னிலையில் தான் திறக்கப்படும். குறிப்பெடுக்க தேவையான பென்சில், பேனா, வெள்ளை காகிதம் உள்ளிட்டவற்றை நாம் தயாராக வைத்திருப்பது சிறப்பு. நமது வெற்றியை உறுதி செய்யும் பொறுப்பு மிகுந்த வாக்கு எண்ணிக்கை முகவராக செயல்படவிருக்கும் உங்கள் அனைவரின் பணியும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.